ஓகே, ஏய் பாய்ஸ், எல்லாம் செட் பண்ணியாச்சா? இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ பிரஸ் மீட் கொடுக்க போறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர்.
என்னவா இருக்கும்?
சோ எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.
Be careless.
நான் எழுதி குத்த கொஸ்டின் மட்டும் தான் கேட்கணும். அதை தாண்டி நீ கிரியேட்டிவா கேட்கணும்னு சொன்னா மூஞ்சிக்கு சொன்னா உடச்சிருவேன். ஓகேவா?
Later.
வந்துட்டேன். Okay okay super.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
சார் வணக்கம் சார். ஐயோ சார்,
செல்லம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஐயோ இந்த வாய்ஸ கேக்குறது சார், நான் வந்து இத்தனூர்ல இருந்து உங்களுக்கு ஃபேன் சார்.
Thanks.
அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? ஓகே, நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்களா? செட் பண்ணிட்டேன், நான் வரட்டுமா? ஓகேவா? சரி வரேண்ணே.
ஓகே ஓகே, மைக் செட் பண்ணிருப்பான் நீ. சொல்லுங்க பாபு.
சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை, நம்ம கட்சியை பத்தி பேசணும், மற்ற பேசுங்க. நான் ஒன்றும் புதுசாக சொல்றது இல்லை, உங்களுக்கு தெரியும் நம்ம கட்சி எப்படி இருந்தது, எப்படி.
ஆல்ரெடி தான் நான் சூரியன் டிவிக்கு நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்கேன்ல. It's okay, நான் பாத்துக்கிறேன் பாபு, நீ எதுக்கு கவலைப்படாத.
நான் இறங்கிட்டேன்னா இறங்குனதுதான், நான் மாற மாட்டேன். நான்
எனக்கு எடுத்து கொடுக்குறியா நீ பாபு? என்ன பாபு எனக்கே எடுத்து கொடுக்குறியா? நான் 4 லாங்குவேஜ் படம் நடிச்சிருக்கேன், சரமாரி 10 டைலாக்ஸ் அப்படியே விட்டு விட்டு பேசுவேன் நான். என்ன பாபு?
அது வசனம், இது
நிஜம்ன்றியா? நிஜத்துல நான் பேச மாட்டேன்னு சொல்றியா?
புடிங்கிருப்ப போட.
ஏதாவது நம்ம கட்சியை பத்தி ஏதாவது அதை புடிச்சு நூலை புடிச்சிட்டு சரி, சரி சரி.
கட்சி பத்தி தான் நான் பேசிக்கிறேன் பாபு. don't worry. சொல்லுங்களா, நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்களா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
சரி சரி சரி.
உங்க கொஸ்டின்ஸ் நீங்க கேட்கலாம்.
என்னடி இது?
சரி, அந்த கொஸ்டின்ஸ் நீங்க கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி
கொஸ்டின்ஸ்லாம் எதுவும் இல்ல சார், உங்களுக்கு தான் நான் எழுதி கொடுத்துருக்கேன், அது மட்டும் படிங்க. என்ன சொல்ல மாட்டீங்களா இதெல்லாம் நீங்க?
என்ன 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 ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க?
அது ஒண்ணும் இல்ல.
ஓகே சரி செல்லங்களா, எல்லாருக்கும் நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு நல்ல ஆட்சியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆட்சியை நீங்க வந்து என்னைக்குமே வந்து மறந்துடக்கூடாது. அவங்க கொடுத்தது நல்ல ஆட்சி.
அடங்கொம்மால.
நம்ம ஐயா காலத்துல இருந்தே இன்னைக்கு வரைக்குமே ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த கட்சி தான். அது நம்ம பாபு ஐயா இருக்கார் பாத்தீங்களா, அவரு வந்து அவருடைய சமூகத்திற்கு என்னென்ன செய்கிறாரு தெரியும். அது யாருமே உணர மாட்டீங்க போல. ஏன் நேத்து வந்த புது கட்சிக்கெல்லாம் நீங்க வந்து ஆதரவு கொடுக்குறீங்க?
ஏதாச்சும் பண்ணனா நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். மாதிரி என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க, பிரச்சனை இல்லை.
ஆக்சுவலா ஆதரவே கிடையாது அது. சொல்லி ஜஸ்ட் is actor இல்ல.
என்ன சார் நீங்களும் அவரு நல்ல நட்புல இருக்கீங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்களே
இங்க பாருங்க, இட்ஸ் அது வந்து அது தொழில், இது வந்து அரசியல். தொழிலுக்கும் அரசியலுக்கும் நீங்க வேறுபாடு பார்க்கணும், புரியுதுங்களா? தொழில்ல நாங்க ரெண்டு பேரும் கில்லி, உங்களுக்கே தெரியும் நாங்க நடிச்ச படம் கில்லி. செல்லம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா
அப்படின்னு சொல்லுவாங்க.
கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஓவரா பேச வேணாம்னு சொல்லுங்க. எழுதி கொடுத்து தானே பேசணும். ஓகே.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. தேவையில்லாத புது ஆட்கள்லாம் நம்ம வந்து நுழைச்சு அவங்கள வந்து இது பண்ணக்கூடாது.
கூச்சமே இல்ல.
நல்லாட்சி வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இங்க கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
நல்லாட்சி
நல்லாட்சியா? நல்லாட்சின்னு சொல்றேன். நல்லா அதான் மத்த இடத்துல நல்லாட்சி இருக்கு. இங்க வந்து ஐயா காலத்துல நல்லாட்சி இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் டவுட்டா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
தடிய புடிச்சு கெடுத புடிச்சு முடுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு.
பாத்துக்கங்க, நல்லாட்சி சொல்லணும் அதானே.
ஆமா,
ஓகே. ஆமாங்க, இந்த காலத்துல யார் மழை நீரை சீக்கிரமா வடிகட்டுறா? நம்ம நல்லாட்சி பண்ற இவங்க தான். யாரு நம்மளுக்கு இலவச பேருந்து கொடுப்பா? நல்லாட்சி பண்ற இவங்க தான். ஆனா வந்து நல்ல ஒரு திட்டத்தை வந்து அம்மா உருவாக்குனாங்க. அதை இவங்க அவங்கெல்லாம் பேச வேண்டாங்களா? பேச வேண்டாம், பேச
நம்ம ஆட்சி.
ஐயா, எனக்கு கொஞ்சம் கேள்விகள்லாம் இருக்கு,
இதோ இவரு கேட்கணும். கேளுங்க கேளுங்க. வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்ன?
வணக்கம் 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 சார்.
வணக்கம், சொல்லுங்க ம்
உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான கேள்வி, கடைசியா சில கேள்விகள்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு எங்க பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பாக ஒரு குறிக்கோள் வச்சிருக்கோம்
ம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இது லிஸ்ட்ல இல்லையே, பரவாயில்லையா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
சொல்லு செல்லம், சொல்லும், சொல்லு செல்லம், என்ன பண்ணும்?
சார்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருதே.
பொண்ணுங்க கூட செல்லன்னு கூப்பிட்டு அவ்வளவு வெக்கம் வராது சார். ஐயோ சார், கியூட்டு சார் நீங்க. இப்ப என்ன ஒரு விஷயம்னா, நீங்க வந்து நார்த்ல வந்து அந்த பூக்கட்சி இருக்குல்ல, அவங்களது வந்து என்ன நடந்தாலுமே சரி, எவ்ரி சிங்கிள் மொமெண்ட் அது எல்லாத்தையுமே நீங்க விமர்சனம் செய்றீங்க.
ம் ஆமா ஆமா, ம் ம் ம்
பயங்கரமா வந்து ஒரு தைரியமா நிறைய கேள்விகளை வந்து கேக்குறீங்க. நீங்க தெலுங்குல ஒரு சில ஆக்டர் கூட நடிச்ச ஆக்டரா இருந்தாலுமே கூட அரசியல் அப்படின்னு வந்துட்டா நீங்க பயங்கரமா எதிர்க்கீங்க.
ஆமா.
ஆனா தமிழ்நாட்டோட அரசியலை பத்தி மட்டும் நீங்க வந்து தப்பு நடந்தாலுமே எதுவுமே பேச மாட்டேன்றீங்களே, ஏன் சார்? நீங்க பச்சை தமிழன் தானே?
தப்பு நடந்தா தானேப்பா பேச முடியும். என்ன தப்பு?
தப்பு எதுவுமே நடக்கல சார். சார் சரி, ஓகே சார், லிஸ்ட் எடுத்துருவோமா சார்?
இல்ல இல்ல இரு, லிஸ்ட் எடுக்கிறதுக்கு பதிலு நீ நல்லாட்சி நடக்குதுன்னு நான் சொல்லிட்டேன்.
சார் இப்போ கூட ரீசெண்டா மழை வெள்ளத்துல மக்கள் அவதிப்பட்டாங்களே
அதுதான் வந்து சீக்கிரமா வடிகட்டிட்டாங்களா தண்ணி எல்லாம்.
சார், 3 நாளாவா
3 நாள் அது இயற்கை, கொஞ்சம் இயற்கை பெரிய
இயற்கை
சார்?
இயற்கை.
அது வந்து இயற்கை. நான் ஒன்னும் மழையை வர வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல,
வானத்துக்கு என்ன ப்ரோ வலையா போட முடியும்?
நக்கல்யா அவனுக்கு.
வர மழையை கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றேன்.
மிஸ்டர் பாபு வந்து கரெக்டா சொல்லியிருக்காரு, மழையை வந்து என்ன தடுக்கவும் முடியும்?
மழையை தடுக்காதீங்க
கொடை குச்சி நான் இதுவா பண்ண முடியல, ஆனா போட முடியும்.
சார்.
இயற்கை
சூப்பர் சார், பயங்கரமா. சூரியன் எவ்வளவு வாங்குனீங்க?
என்ன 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 பேசுறீங்க?
இல்ல இல்ல, எவ்வளவு ஒரு படத்துக்கு எவ்வளவு சார் வாங்குனீங்க?
நான் அப்பயே கேட்டல,
ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குவீங்கன்னு கேட்டேன் சார்.
எழுதி கொடுத்ததை மட்டும்
மற்றபடி எதுவும்
சேலரி எல்லாம் நீ ஏன் என்கிட்ட கேக்குற? யார் நீ? எந்த பத்திரிக்கை?
இல்ல. சேலரி நல்லா குடுக்குறாங்களா சேலரி? சரி, நீங்க எவ்வளவு சொல்லாதீங்க.
அதெல்லாம் நான் கொடுப்பாங்க, அதெல்லாம் நான் வாங்குவேன், வாங்காம போவேன். உனக்கு என்னப்பா?
இல்ல, நல்ல சேலரி தானே குடுக்குறாங்க.
இது அவங்க சம்பளம்
அப்படி இருந்தா ஏன் உங்களுக்கு இந்த வேலை? ஓஹோ
இங்க நம்ம ஒரு நல்லாட்சி பத்தி பேச வந்திருக்கோம்.
ஓஹோ ஓ,
இல்ல இல்ல, இவன் சரியில்லை, இவனை நீ துரத்தி விடணும்.
I think sir, தண்ணி எதுல குடிப்பீங்க? பாட்டில குடிப்பீங்களா, சொம்புல குடிப்பீங்களா? சொம்பு சொம்பே சொம்புல குடிப்பீங்களா?
வாயில குடிப்பாரு.
ஜோக் ஜோக் இல்ல.
உனக்கு என்ன, நீ எதுல குடி?
பார்த்தல பாபுவா?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சார், கடைசி ஒரு கேள்வி.
உங்க பத்திரிக்கை கேள்வி எல்லாம் எனக்கு இது பாரு.
தமிழ்நாட்டு அரசியல் பத்தி நீங்க என்ன சொல்ற நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசியல் பிரமாதமா போய்கிட்டு இருக்கு. இந்த ஆட்சி கண்டிப்பா தொடரணும். அப்பதான் வந்து மக்கள்லாம் சந்தோஷம்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
ஏய்,
சூப்பர் சார், பயங்கர சார், நைஸ் சார்.
பாபு நீ முன்னாடி வச்சுக்கிட்டு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
யாரு?
பாபு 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 முன்னாடி வச்சுட்டு நீங்க இப்படி பண்றீங்க.
Super sir, super sir. ஐயோ சொம்பு சார், ஐயோ சொம்பு சார்.
என்ன சொம்பு சொம்புன்னு சொல்றான்? என்னப்பா என்ன பாபு, நீ வந்து எனக்கு காசு கொடுத்ததெல்லாம் எப்படி அவங்களுக்கு தெரியும்?
நான் ஏதோ காலைல ப்ராப்ளம், அது அவங்க ஏதோ பேசுறாங்க.
ஆனா உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நல்லாட்சி நடக்குதா?
நல்லாட்சி நடக்குது.
நீ கேமரா ஆஃப் பண்ணுப்பா. இப்ப நான் கேமரா ஆஃப் பண்ணிட்டு விட்டேன். எங்க நல்லாட்சி, என்ன நல்லாட்சி சொல்லு.
மகளிருக்கு பேரு
ஏ அதே சொல்லிட்டு இருக்காத என்ன? மகளிர்னுவ, அப்புறம் வந்து பேருந்துனுவ, மகளிருக்கு 1000.
இது ரேஸ் வந்து வெளிநாட்டு இதுக்கு வந்து நம்ம ரேஸ் வந்து இது பண்ணோம், செஸ் வந்து நடத்தணும் வெளியே.
உனக்கு மனசாட்சி இருக்கா? செஸ் கிழிச்சிங்க. அது என்ன? அது வெளிநாட்டாளர்களும் இங்க கூட்டு வந்து நடத்துனீங்க. இது மக்களுக்கு என்ன, அதுல என்ன பெனிஃபிட் இருக்க போகுது?
பொருளாதாரம் உலக அளவில்
இல்ல ரோட வந்து நம்ம செஸ் மாதிரி பெயிண்ட் பண்ணீங்க, அதுல என்ன பாபு?
இப்போ வர இதுக்கு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் அடாப்ட் ஆகணும்.
நம்ம கொஞ்சம் லாஜிக்காவது பண்ணணும். மக்கள் ஈஸியா கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த 1000 ரூபா வச்சு என்ன பண்ணுவாங்க? மாசம் மாசம் 1000. ஒரு அம்மா சொல்லுது, 1000 ரூபா வச்சு நான் முட்டை வாங்கினேன், முட்டை வந்து 5 முட்டையாச்சு, கோழி வாங்கினேன், கோழி வந்து 10 கோழியாச்சு. என்ன லாஜிக் இல்லாம நடந்துட்டு.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
1000 ரூபா வச்சு உன்னால என்ன வாழ முடியுமா மாசம்? முடியாதுல்ல பாபு. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
பொருளாதாரம் எக்கனாமிக்கு மற்ற இதுவும் பார்க்கணும்ல.
யோ, உன்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த பாரு, கேமரா ஆஃப் பண்ணிருக்கல, உண்மையை சொல்லு.
200 பெறுவோம், 200 பெறுவோம்.
சரி, சூடாவாதீங்க. சரி, போய் லைட்டாக ஒரு கட்டிங் போடுவோம்.
கட்டிங்க.
போட்டான்.
என்ன பாபு இப்படி சொல்லி சொல்லியே நீங்க என்ன வந்து மயக்கிறீங்க.
வாங்க வாங்க வாங்க.
கலக்கிட்டடா புண்டாமன.